Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, பல பெண்களின் உயிரை காத்த நாயகன் சொல்லலாம், அப்புறம் மதுப்பிரியர்களின் காவலன் சொல்லலாம், பாதுகாவலன் சொல்லலாம். அவர் வேறு யாரும் இல்லை, நம்ம மாலை போட்டுக்கிற இளவரசன் சுவாமி. அவர் மாதிரி என்னால் பேச முடியாதுங்க. அவர் திடீர்னு சுவாமிம்பார், திடீர்னு அவன் இவன்பார். ஆனால் அந்த மாதிரி நான் அவர் மாலை போட்டால் அந்த மாலைக்கு மரியாதை கொடுக்கணும் சுவாமி. கணவன் மனைவி உட்காந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, பல பெண்களுக்கு வாழ்வு கொடுக்குறாங்க. என்னென்னா, நான் குடிச்சிட்டே இருந்தேங்க, நான் அந்த மருந்து குடித்தனால திருந்திட்டேங்க. ஆனால் நான் அந்த மருந்து குடித்தது 15 நாள் தான் குடிச்சிருப்பேன். ஆனால் சொல்கிறது வந்து 30 நாள் சொல்லியிருப்பேன். ஆனால் டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த மருந்து 45 நாள் குடித்தா தான் ரெக்கவர் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அவர் சொன்னதுக்கப்புறம் நான் குறைந்தபட்சம் ஒரு 30 நாளாவது சொல்லணும் இல்லைங்க. அதுதான் நம்ம இளவரசன் சுவாமி. கணவன் மனைவி உட்காந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டில் பொட்டலம் மடிக்கிற மாதிரி மருந்தை விற்பனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போன்னு சொல்கிறாங்க, அந்த மருந்தை இவர் விற்பனைக்கு இவருக்கு அதிகாரம் கிடையாது, இவருக்கு லைசன்ஸ் கிடையாது, எதுவும் கிடையாது. அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஐஎம்ஏல யாராச்சும் கம்ப்ளைண்ட் பண்ணால் இவர் நேராக சிறைக்கு தான் போகணும். அதான் சட்டத்தில் தான் மருந்து விற்பனை செய்யக்கூடாது. அதுக்கு அதிகாரம் வந்து மெடிக்கல் ஷாப் ஓனருக்கு மட்டும்தான் இருக்குது. மெடிக்கல் ஷாப்பில் பண்ணலாம், டாக்டர் மெடிக்கல் ஷாப் வச்சுருந்தா அவங்க பண்ணலாம். இவர் வந்து பண்ணக்கூடாதுங்க. இவர் ஐஎம்ஏல யாராச்சும் கம்ப்ளைண்ட் பண்ணால் கண்டிப்பாக இவர் மாட்டிக்குவார். பொதுநல வழக்காக யாராச்சும் இவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணால் கண்டிப்பாக இவர் உள்ளுக்கு தான் போகணும். மருந்தை வந்து விற்பனை செய்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரமே கிடையாது. அது முறைப்படி லைசன்ஸ் இருந்தால் மட்டும்தான் அது பண்ணணும். அதைத்தான் நான் சொன்னேன். ஆனால் இவர் உட்காந்துட்டு எல்லோரும் என்கிட்ட ஃபோன் நம்பர் வாங்கி கேட்குறாங்கன்னா, ஆனால் நான் வந்து எல்லா வீடியோ போடுவேங்க. ஆனால் யூடியூப்பில் அதனோட விலை சொல்ல மாட்டேன், நேராக வாட்ஸ்அப் வாங்க அப்படிம்பேன். அப்புறம் நைட்டி பிஸ்னஸ் நாங்கள் பண்ணுவோங்க. ஆனால் அதனோட விலை கேட்டால் எல்லாம் சொல்லுவோங்க. ஆனால் அந்த விலையை மட்டும் யூடியூப்பில் சொல்ல மாட்டேங்க, நேராக வாட்ஸ்அப் வாங்க அப்படிம்பாரு. அப்புறம் எங்கள் மனைவி காயத்ரி அம்மையார் இந்த மருந்தோட விலையை ஒரு மாதத்துக்கு முன்னாடி 1000 ரூபான்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 2500 ரூபாங்கிறாங்க. அப்புறம் 2000 வந்துருச்சு, அடுத்தது 500க்கு வர மாட்டேங்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மருந்தோட விலை 1000 ரூபா தான். நீங்கள் சத்தியமங்கலத்தில் போய் கேட்டு பாருங்கள், 1000 ரூபா தான். ஆனால் இவங்க விற்கிறது 2000 2500 ரூபா. பார்த்துக்குங்க, ஒரு 50 பேக்கெட் விற்றா என்னாச்சுங்க, 50 ஆச்சுங்க. அப்புறம் எதுக்கு வீடியோ போடணுங்க? அதைத்தான் நான் சொன்னேன். அதுக்கு இளவரச சுவாமிக்கு அவ்வளோ ஒரு கோபம். அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, கால் சென்டரில் போய் ஒர்க் பண்ணுறது ஈஸிங்கிறாரு. 30 ரேண்டம் கொடுத்துருப்பாங்க, அவங்களுக்கு என்ன தெரியும். ஆனால் நான் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஃபோன் பேசுகிறாங்க. ஃபோன் பேசுகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க, கஷ்டமான வேலைங்க. ஏன்னா இவர் தான் பில்டப்பு. அப்புறம் இவர் மீடியாங்கிறாரு. இவர் ஒரு மீடியாவாக இருக்கிற மீடியாவுக்கு மரியாதை இருக்காத நான் நினைக்கிறேன். அவங்க சப்ஸ்கிரைபர் வேணால் இவர் அதை வேணால் தாங்கி பிடிக்கலாம், பாதத்தை கழுவலாம். நான் தாங்கணும்னு அவசியம் கிடையாது. விமர்சனம் பண்ணத்தான் சொல்ல. மீடியா உள்ளே வந்தால் விமர்சனம் கண்டிப்பாக பண்ணுவாங்க. இவர் தான் மீடியான்னு சொல்கிறத. அப்புறம் மீடியாவை விமர்சனம் பண்ணலாம் இல்லைங்க, தப்பே இல்லை.
கால் சென்டரை பற்றி இவருக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்டால் அதை பற்றி என்ன ஒன்றும் தெரியாது. கால் சென்டரில் சும்மா ஒர்க் பண்ண முடியாது. அதுக்கு 4 வகையான இன்டர்வியூ இருக்குது. அது வந்து அது சம்மந்தமாக படித்தா தான் நாலேஜ் வேணும். கால் சென்டரில் போனோன்னா வந்து வேலை செய்ய முடியாதுங்க. இங்கிலீஷ் நாலேஜ் வேணும். அந்த இங்கிலீஷு அவங்க ரேண்டம் கொடுத்தா சும்மா ஒர்க் பண்ண முடியாது. அப்போ கரெக்டாக பேசணும். இல்லைன்னா அவங்களுக்கு வேலை போயிடும். ஐடி கம்பெனியில் அதே மாதிரி தான். அதெல்லாம் நம்ம இளவரச சாமிக்கு தெரியாது. ஏன்னா இவங்க கணவன் மனைவிக்கு என்ன வேலைன்னா ஓவர் பில்டப்பு பப்ளிசிட்டி பண்ணிவிட்டு வருமானத்தை பார்க்குறது தான் இவங்களுக்கு வேலை. அப்புறம் காயத்ரி அம்மையார் மாதிரி ஒரு மனைவி இருந்துச்சுன்னா எந்த கணவரும் வந்து எந்த ஜென்மத்திலையும் வேலைக்கு போக மாட்டாங்க. அதான் உண்மை. காயத்ரி அம்மையாரோட அண்ணன் உழைக்கிறாரு, அப்பா உழைக்கிறாரு, அம்மா உழைக்கிறாங்க. ஆனால் இவங்க கணவரை எந்த இடத்துலையும் உழைக்க சொல்ல மாட்டாங்க. கேட்டால் வந்து ரியாலிட்டி சேனல், ரியாலிட்டி சேனல், சரி ஓகே, ரியாலிட்டி சேனல் அவங்க சப்ஸ்கிரைபரெல்லாம் ரியாலிட்டி சேனல் இவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. காயத்ரி அம்மையார் முதல் மனைவியா இல்லை ரெண்டாவது மனைவியா இவர் வந்து விளக்க சொல்லுங்க பார்க்கலாம். சில நாட்களுக்கு முன்பு இவர் இன்ஸ்டாகிராமில் ஒரு போட்டோ போட்டிருந்தார். ஒருத்தர் கேட்குறாங்க, நான் அந்த பையன் உங்களை மாதிரியே இருக்கிறாங்க, யாருங்க அவருன்னு கேட்குறேன். கொஞ்சம் கூடி கூச்சம் இல்லாமல் அக்காவை என்று பதிவிடுறாருன்னா இப்படி ஒரு பொய்யை சொல்லிட்டு இவர் என்ன வந்து நல்லது பண்ணிக்கிறார், நல்லது பண்ணிக்கிறாரு. இவருக்காக அது வந்து மெழுகு சிலை வச்சுருங்க பேசாமல், கோபிச்செட்டிப்பாளையத்துலேயோ ஈரோட்லேயோ பெருமாநல்லூர்லேயோ. அதான் உண்மை. அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, நான் மாலை ஓட்டுக்கிறனால தான் பார்க்குறேங்க, மாலை கழட்டிட்டு தக்க பதிலடி கொடுப்பேன். என்ன பதிலடி கொடுக்க போகிறாரு? கெட்ட வார்த்தை பேச போகிறாரு. நான் வந்து இல்லாத ஒன்றும் சொல்ல கிடையாது. மருந்து விற்பனை பண்ணுறது சட்டப்படி குற்றம் தான் சொன்னேன். மெடிக்கல் ஷாப்பை இவர் வச்சுருந்தா நான் அதை பற்றி விமர்சனமே பண்ண மாட்டேன். ஆனால் அங்கே உட்காந்துட்டு அங்கே ஒரு வேலை சொல்கிறாங்க, இங்கே ஒரு வேலை சொல்கிறாங்க, வாட்ஸ்அப் வாங்காங்கிறாங்க. ஆனால் யூடியூப்பில் வேலை சொல்ல மாட்டேங்கிறாரு. வீடியோ மட்டும் யூடியூப்பில் போடுறது, ஆனால் விலையை மட்டும் வாட்ஸ்அப்பு. ஏன் அது வாட்ஸ்அப்லேயே வந்து வீடியோ போட வேண்டியதானுங்களே. அதுதான் நம்ம இளவரச சுவாமி. இளவரச சுவாமி மாலை போட்டு ஒரு 18 நாள் ஆச்சுங்க. ஆனால் அந்த சபரிமலை எப்படி போகிறது, சபரிமலை விரத முறை, அதை பற்றியே தான் எந்த இதுவும் கிடையாது. சும்மா சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு. எல்லா வீட்லையும் என்ன சமைக்கிறாங்க? சாப்பாடு. 18 நாள் ஆச்சு. இன்னொரு 10 நாள் இவர் பல்ல கடிச்சிட்டு இருப்பாங்க கணவன் மனைவி. என்னன்னு தெரியல, நான்வெஜ் சாப்பிடாம சாதனை. அதுக்கு ஒரு அவார்டு கொடுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓடுறாருங்க, மொபைல் கொண்டிட்டு ஓடுறாரு. எங்கே ஓடுறாருன்னா ஒரு வாக்கிங்கோ ஜாக்கிங்கோ போனால் தெரியாது, மருந்து கொண்டிட்டு ஓடுறாரு. ஏன்னா மருந்து கொடுக்கணுமாம்மா பஸ்ஸு. அப்புறம் பார்த்தா அது ஒரு பப்ளிசிட்டா. இப்படி ஒரு பப்ளிசிட்டி யார சுவாமிகளை நீங்கள் எங்கேயாவது பார்த்துக்கிறீங்கன்னு கேட்டால் எங்கேயும் பார்க்க மாட்டாங்க. ஆனால் மாலை போட்டு என்ன வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்க அவர் வீட்டுக்குள்ளே பொட்டலை மடிக்கிற மாட்டி மருந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனால் விலையை மட்டும் சொல்ல மாட்டேங்கிறேன். விலையை சொன்னால் உண்மை தெரிஞ்சு போயிருமே. அதைத்தான் நான் சொன்னதுக்கு இளவரச சுவாமிக்கு அப்படி ஒரு கோபம். அவ இவங்கிற மாலை போட்டு இவர்கள் மாலை போட்டது இவர் பப்ளிசிட்டிக்கு வேண்டியதாக, சும்மா டைம் பாஸ்க்கு வேண்டியதான் போட்டுக்கிறாரு. உண்மையான விரத முறையெல்லாம் இவருக்கு சுத்தமாகவே கிடையாது. உண்மையான விரத முறை இருந்தால் ஏதாச்சும் ஒரு கோயிலில் போய் பஜனை வீடியோ எடுக்கலாம், ஒரு ஆன்மீகத்தை பற்றி பேசலாம், அதெல்லாம் கிடையாது. எப்பவும் போல் வியாபாரம் தான். அவங்க சப்ஸ்கிரைபர் அண்ணா சூப்பருங்கண்ணா, உங்களை மாதிரி ஒரு மனிதாபிமான ஆளை நீங்கள் பார்க்க முடியாது. பல மங்கையரின் தாலியை காத்த காவலன்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதான் உண்மை. அதெல்லாம் உண்மை கிடையாதுங்க. அதாவது இவர் லாபம் இல்லாமல் எந்த பொருளையும் தொட மாட்டார். இவர் ஒரு பொருளை தொடணும்னா அந்த லாபத்தை கண்டிப்பாக 80% எதிர்பார்த்தா தான் அவர் நம்ம இளவரச சுவாமி செய்வார். அந்த மருந்துனால எல்லாம் எவ்வளோ லாபம்னு இவருக்கு நல்லாவே தெரியும். ஒரு 2 சாம்பிள் கொடுத்து பார்த்தாரு, நல்லா லக்காச்சு. அப்புறம் எப்பவும் போல் இவங்க பிரியாணி செய்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த பிரியாணி செய்கிற பற்றி கொஞ்ச நேரத்து சொன்னார், விலைவாசியெல்லாம் ஏறி போச்சு அப்படிங்கிறார். எப்படின்னா உழைக்காம உட்காந்துட்டு விலைவாசி பற்றி பேசுகிறாரு. இந்த உழைக்கிறவங்க சொன்னால் பரவாயில்ல, நாம் உழைக்கவே மாட்டோம். ஒரு பிரியாணி விலை எவ்வளோ விலைவாசி ஏறி போச்சுங்க, என்ன பண்ணுறது அப்படிங்கிறது. ஆனால் எங்களுக்கு வர்றது பூரா இலவச வருமானம் தான். நாமெல்லாம் விலைவாசி பற்றி பேசலாமா சுவாமி? விலைவாசி பற்றி நீங்கள்லாம் பேசக்கூட சாமி. அதெல்லாம் உழைக்கிற ஆளுக்கு வந்து பேசலாம். உழைக்காம உட்காந்துட்டு விலைவாசி பற்றி பேசுகிறீங்களே, இது நியாயமா சுவாமிகள்?